சோளமும் வரகும் போட்டு சோ ஆக்கியிருக்குதுங்க. சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த சாப்பாடு. சுகர் அப்படியே இறங்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. இது நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா உருண்டை உருண்டையாக இருக்கும். மிக்சியில் போட்டு அடித்தோம்னா சூப்பராக இருக்கும். சோள சாப்பாடு, சோளம் வரகு ரெண்டும் போட்டு. சுக்குட்டிக்கீரை எடுத்து வச்சுருக்குறேங்க. தேங்காய், கருவேப்பில் கருவேப்பில் இதை அரைக்கணும். கொஞ்சம் சோம்பு போட்டு அரைக்கணும். நான் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன் சோம்பு பொடி, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு பொடி போட்டுருக்குறேங்க. தக்காளி, எண்ணெய் சட்டி வச்சுருக்குறேங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிச்சிருச்சுங்க. இந்த பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது நல்லா வணங்கணுங்க. கொஞ்சம் இதில் உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வணங்கிடும். உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. தக்காளி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சம். இது காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் நம்ம அதில் போட்டதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்கும். உப்பு எப்போவுமே கம்மியாக சாப்பிட்றது நல்லதுங்க. ரொம்ப போட்டோம்னா உப்பு சத்து வந்துடும். எப்போவுமே உப்பு கம்மியாக இருக்கிறது நல்லது. இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கீரை போட்டுக்கலாம். சுக்குட்டி கீரை போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதிக்கிட்டு நல்லா வெந்துருச்சுங்க கீரை. தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் அரைச்சிட்டேங்க, ஊற்றிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வந்ததையுமே இறக்கி வச்சிருவோம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. சுக்குட்டி கீரை சூப்புங்க இது. சூப்பராக இருக்குங்க. இது வயிற்றுல இருக்கிற புண்ணுங்கோன்னு நல்லாக்கிரும். எல்லாருமே சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். தண்ணி மாதிரி தாங்க இருக்கணும், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த இது சூப்பு, சுக்குட்டி கீரை சூப்பு. கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்குறேங்க. தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இல்லைன்னா க கச்சலை எரிக்கும் கத்திரிக்காய். அதுக்கு வந்து தேவையானது வந்து பூண்டும் கருவேப்பிலை. சட்டி வச்சுட்டேங்க. எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க சட்டியில், வடை சட்டியில். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. கத்திரிக்காய் போட்டுக்கலாம். பூண்டும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், லைட்டாக சோம்பு பொடி, கரம் மசாலா பொடி கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டிருக்குறேங்க. உப்பு கொஞ்சம், மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டிருக்குறேங்க. நல்லா வேகுதுங்க. நல்லா சுண்டணும். கத்திரிக்காய் போட்டு கிரேவி. நம்ம எது வேணால் என்னமா வேணால் வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க கத்திரிக்காய் கிரேவி. இது வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இது இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். தயிர் சாப்பாட்டுக்கெல்லாம் இது சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் கிரேவி செஞ்சாச்சு. சாப்பாடுங்க, சோள சாப்பாடு, சோள வரகு சாப்பாடு, சுக்குட்டி கீரை சூப்பு, கத்திரிக்காய் கிரேவி நல்லா இருக்குங்க.